அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஜூலை மாதமானது எந்தெந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுதுன்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் பெயர்ச்சி ஆக போகுது, சூரியன் மட்டும்தான். வேற எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. அப்ப சூரியன் பெயர்ச்சி ஆகும் போதுல என்ன மாற்றம் நடக்கும்? அதுவும் பதினைந்து நாட்கள், அந்த பதினைந்து நாட்கள் பிட்வீன்லேயே ஒவ்வொரு காரகத்துவ ரீதியாகவும் ஒவ்வொரு கிரகத்துவ ரீதியாகவும் நிறைய பேருக்கு மாற்றங்கள் நிகழும். அதுவும் எப்படின்னா தொழில் ரீதியா. ஏன்னா சூரியன்கிறவரே ஒரு ஆளுமை திறன் கொண்டவர், ஒரு அதிகாரத்திறன் கொண்டவர். ஒரு குடும்பம்னு இருந்தா அதுக்கு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாரு. ஒரு தெருன்னு இருந்தா அதுக்கு ஒரு தலைமை பண்பு உள்ளவர் இருப்பார். ஒரு வார்டுன்னு இருந்தா ஒரு கவுன்சிலர். அப்போ ஒரு தொழில் ஸ்தானம்ங்கிற போதுல ஒரு ஆஹ் முதலாளி, அதே மாதிரி வேலை பார்க்கிறவங்க யூனியன் லீடர், அதே மாதிரி அந்தந்த இடத்துக்கு அந்தந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் மாற்றத்தால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? சிறை திடீர்னு மேல தூக்கி விடுறவங்களும் இருப்பாங்க, திடீர்னு கீழே போறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி திடீர்னு இப்ப பதவிக்கு வர்றவங்களும் இருப்பாங்க, திடீர்னு ஒரு சிலருக்கு பதவியே பறி போகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு டிரான்ஸ்பர் மாதிரியான அமைப்புகள், மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம், மேலதிகாரிகள் எந்த மாதிரி நம்மள்கிட்ட நட்புறவுல இருக்காங்க அப்படிங்கிற பல விஷயங்களை பத்தி இந்த நேரத்துல பேச போறோம். அதுவும் இல்லாம சுக்கிரனும் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆவார். எப்பன்னா ஜூன் கடை ஜூலை கடைசியில. சோ அதை பத்தி கூட ரொம்ப தாக்கம் இருக்காது. சொகுசு வாழ்க்கையில கடைசி நேரத்துல ஜூலை கடைசியில அது வந்து ஆகஸ்ட் கூட கொண்டு போயிடும். சோ அந்த ஆகஸ்ட்ல இப்ப அது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி ஆகஸ்ட் மாசத்துலதான் ஜூ சுக்கிர பெயர்ச்சியை பத்தி முழு பலன்களையும் பாக்குற மாதிரி இருக்கும். அது வரையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். கும்பராசி என்பர்களே, ராசிக்கு ஆறாம் இடத்துல புதன் பகவான் வக்ரமாய் அஸ்தமனம் ஆகிறார். அதை தான் நம்ம நோட் பண்ணணும். புதன் யார் உங்களுக்கு? அஞ்சு எட்டாம் இடத்துக்குரியவர். அப்படிங்கும் முதல்ல என்ன ஆகும்? காதல் சார்ந்த அமைப்புல மிகப்பெரிய பாதிப்புகளை உருவாக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புகள்ல தேவையற்ற வில்லங்கங்களை உருவாக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் போகாம பாத்துக்கணும். அப்படி போனுச்சுன்னா அது உங்க கையை விட்டு போறதுக்கு உண்டான அறிகுறிகளை தான் காமிக்குமே ஒழிய சாதகமான தீர்ப்பை காமிக்காது. அதே மாதிரி எட்டாம் அதிபதி அஸ்தமனமாய் வக்ரமாகறதுனால திடீர் இழப்புகள், தேவையற்ற திடீர் விமர்சனங்கள் உங்களை பத்தி வர்றது. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தேவையற்ற வீண் பேச்சுவார்த்தையாலே பெரிய ப பல பாதிப்புகள் வருது. அதே மாதிரி டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்புகள்ல தேவையில்லாத சிக்கல், வம்பு வழக்கு சார்ந்த அமைப்பு. அதே மாதிரி தாய் வழி உறவினர்கள், ராசிக்கு ஆறாம் இடம்ல அப்படிங்கும்போது தாய் வழி உறவினர்கள், தாய்மாமன் சார்ந்த அமைப்புகள்லாம் தேவையில்லாம உங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்க, சம்பந்தமே இல்லாம பேசுவாங்க, என்னடா இது இப்படி பண்றாங்களே அப்படிங்கிற மாதிரி அமைப்பு கொண்டு வரும். அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவானும் சஞ்சரிப்பார். அப்படிங்கும் போதுல வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. உங்களோட பேச்சுல அதிகாரம் ஊங்கும். அதாவது ரொம்ப நீங்க சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு கொண்டு வருவீங்க. ஏன்னா ரெண்டுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வர்றது வந்து நல்ல விஷயம்தான். வருமானத்தை கொடுக்கும், பேச்சு வர அதிகாரத்தை கொடுக்கும். அதே மாதிரி வருமானத்தை இரட்டி பாக்குறது, மூணு மடங்கு ஆக்குறது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள்லாம் வரும். அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை சூரிய பகவான் பார்க்குதுங்கிறத மறந்துடக்கூடாது. இது தேவையற்ற செலவுகளை தரும். குறிப்பா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இஎன்டி சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்பு, அதே மாதிரி கழிவுகள் வெளியேறதுல பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு இப்போதைக்கு வந்துச்சுன்னா கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. காரணம் என்ன, ராசிக்கு ஏழாம் அதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்துல, அதே மாதிரி பா ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவானின் சஞ்சாரம், செவ்வாயோட இணைவு. சோ இந்த நேரத்துல திருமண அமைப்பு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா த தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏற்கனவே திருமணமானவர்கள் பிரிந்திருந்தால் இப்ப சேரலாமான்னு கேட்டா பேச்சுவார்த்தைக்கு வரும். காரணம் என்ன, செவ்வாய்க்கு எது மீண்டும் ஒரு கலவரத்தை உருவாக்கணுங்கிற ஒரு அமைப்பின் பதியில யார் சொல்றதை யார் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வரும்போதுல இந்த விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிற கும்பராசினருக்கு வேலையில நிறைய இடர்பாடுகள் வரும். காவல்துறை, செக்யூரிட்டி சர்வீஸ்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி தச்சு தொழிலாளர்களாக இருப்பவர்கள், அதே மாதிரி நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கிறவங்க, வெல்டிங் வச்சிருக்கவங்க, அதாவது கவனமா கையாளணும், சமையல்காரரா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து வேலையில ரொம்ப டிப்ரெஷன் இருக்கும். ஏன்டா இந்த வேலையை பார்க்கிறோம் அப்படிங்கிற, இந்த வேலையை நம்ம பார்க்கணுமா அப்படிங்கிற நினைப்பே வரும். ஏன் நமக்கு அப்படி, எதுக்கு நமக்கு அப்படிங்கிற ஒரு தன்மைகள் வரும். அதே மாதிரி சகோதர உறவுகள்கிட்டே நிறைய பாதிப்பு வரும், தேவையில்லாத வாதம் வரும், சண்டை வரும். டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். காரணம் என்ன, புதன் அஸ்தமனம் வக்ரம். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதம், பிரச்சனை, துணிச்சல். இந்த நேரத்துல தேவையற்ற துணிச்சல் ஏமாற்றத்தை தரும். எதையும் தைரியமா எதையும் இது பண்ணக்கூடாது. ஒரு சப்போர்ட் அப்படின்னு நினைச்சு யாரையும் நம்ப வச்சுட்டு போக கூடாது. அப்படி நம்புனீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பை தரும், தேவையில்லாத இம்சைகளை கொடுத்துரும். பிளஸ் என்னன்னு கேட்டா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கார். இது பயங்கரமான பிளஸ். இந்த ஒரு விஷயம் நண்பர்கள், அது குறிப்பா பெண் தோழிகளை கொடுக்கும். ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால பெண்களால சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்குது. அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பலம் பெறனால நல்ல குருமார்களோட சப்போர்ட் கிடைக்கும், நல்ல வழிகாட்டி கிடைப்பாங்க. அதாவது உங்களுக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது, பட் ஆனா வாய் உதவிம்பாங்கல்ல, அந்த உதவி கிடைக்கும். பேசுவாங்க, சொல்லுவாங்க, இப்படி வழிகாட்டுவாங்க, இந்த மாதிரி போனா நல்லா இருக்கும், லைஃப்ல என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி சுக வாழ்க்கைக்கு சொல்லப்படுற வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல வாங்க நினைப்பீங்க. நாலாம் அதிபதி ஆட்சி ஆகிறாரா, அப்ப இந்த நேரத்துல வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு வாங்குறது, அதே மாதிரி வீடு வாங்குறது, இதெல்லாம் கிடைக்கும். அவங்க இருக்கிற பணத்துக்கு ஏத்தாப்புல வாகனம் சார்ந்த அமைப்பு, கால்நடை சார்ந்த அமைப்பு, பூமி சார்ந்த அமைப்பு, வீடு கட்டுற அமைப்பு, இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் பிரச்சனையே இல்லாம, அதாவது கடன் வாங்கி பண்ணாம சுமூகமா, ஏற்கனவே கடன் இருந்தாலும் அந்த கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு ஏதாவது ஒரு ஸ்டெப். இப்ப அஞ்சு லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னா அதுல மூணு லட்ச ரூபாய் கடனை குறைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் கிடைக்கும். அதுல எல்லாம் ஒரு குறையும் இருக்காது. சோ நாலாம் இடம் வலுத்திருக்கிறனால தாயார் உடல்நிலை, தந்தையாரின் உடல்நிலை, பூமி சார்ந்த அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும், ஒரு குறையும் இருக்காது. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறத மறந்துடக்கூடாது. தேவையில்லாம யார்ட்டையும் பேசாதீங்க. புதன் அஸ்தமனமாய் வக்கரமா இருக்கு. திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் சொல்றேன். ஏன்னா இங்க சந்தோஷமான நிகழ்வுகளை நம்ம எப்பவுமே நினைவுல வச்சுக்க மாட்டோம், நெகட்டிவா நடக்கிற விஷயங்களை தான் நினைவுல வச்சுக்குவோம். அதனாலதான் நெகட்டிவ்ஸை நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன், சரிங்களா?
ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறனால பேச்சுவார்த்தை கொஞ்சம் கவனமா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை லவ் சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய ஏமாறுறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். அதாவது கை விட்டுட்டு போறாங்க, பிரேக்கப் ஆகுறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இப்ப தாராளமா நடக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல தேவையில்லாம அவங்கள வேதனைப்படுத்த வேண்டாம். ரொம்ப நீ ஏன் படிக்கல, அவங்க மேல ஒரு மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா, ரொம்ப ப்ரெஷர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு புரியாது எதுவுமே. ஒரு பக்குவமா ஒரு ஆ ஒரு அப்பாவா இல்ல ஒரு அம்மாவா ஒரு ஆசானா இருந்து நீங்க வழி நடத்துங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு எதுவுமே புரியாது. புரியலங்கிறது அவங்க தப்பு இல்லை. சோ அதெல்லாம் பக்குவப்படுத்தி கொண்டு வர்றது உங்களோட வேலை. அதே மாதிரி ரொம்ப ஸ்லோவா தான் நடப்பாங்க, எதையுமே ரொம்ப ஸ்லோவா தான் செய்வாங்க. அப்படி ஸ்லோவா செய்யும் போதுல நீ இப்ப உடனே பண்ணணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தா என்னது, அதெல்லாம் தப்பு தானே. சாரி, அவங்க அவங்க ஸ்பீடுக்கு நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு எங்களுக்கு இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி இப்ப பேச வேண்டாம். சுக்கிரன் ஆட்சி பலத்திலே இருந்தாலும் இந்த நேரத்துல ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் கேதுவானது உங்களுக்கு வந்து நல்ல சுமூகமான முடிவை தராது. இழுக்கும் இழுக்கும் இழுத்துக்கிட்டே இருக்குங்கிற கதை தான் வரும். சோ இந்த விஷயத்த கொஞ்சம் தள்ளி போட்டு பேசுறது நல்லது. ராசிக்கு இரண்டாம் இடத்துலயும் சனி பகவான் இருக்காருல்ல, அவர் உங்களுக்கு சாதகமான நிலையில இல்ல, பாதகமான நிலையில தராரு. அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல அற்புதமான யோக பலன்களை உங்களுக்கு தராரு, அதுல ஒரு குறையும் இல்லை. வண்டி வாகனம் சொல்றதோட கால்நடை சார்ந்த அமைப்புல அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு யோக பலன்களை தருவார். நாய் வாங்கலாம், இல்லாட்டி ஆடு வாங்கலாம், மாடு வாங்கலாம், கோழி வாங்கலாம், இந்த மாதிரி அமைப்பு. இல்லாட்டி வீட்டுல ஒரு சிலர் புறா வளர்க்குறேம்பாங்க, கிளி வளர்க்குறேம்பாங்க. சோ அந்த மாதிரி கால்நடை சார்ந்த அமைப்புல அற்புதமான யோக பலன்களை தர்ற மாதிரிதான் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது இருக்கு. அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை, சரிங்களா? அதாவது உயிர்காரகத்துவத்துல போகும். நீ வாங்குற நீங்க வாங்குற எல்லாமே உயிர் சம்பந்தப்பட்டதா இருக்குமே ஒழிய பொருள் சம்பந்தப்பட்டதா இருக்காது கால்நடை அந்த நாலாம் பாவத்துல. அதே மாதிரி கல்வி ரிலேட்டடா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு சிலர் படிப்பே வேண்டாம்னு சொல்லிட்டு பின்வாங்குவாங்க. சோ அவங்களெல்லாம் கொஞ்சம் பக்குவப்படுத்துங்க பெற்றோர்கள், சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே டாப், எங்கேயுமே எதுவுமே நெகட்டிவா சொல்ற மாதிரியே இல்லை, சூப்பரா இருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்ன, ராசிக்கு ஆறுல புதன் இருக்கிறனால தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, நுரையீரல்ல சளி தங்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி வரும், இஎன்டில ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. எங்க என்ன பேசணும், எங்க என்ன பேசக்கூடாதுங்கிறதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும். அவசரப்பட்டு முந்திரி கொட்டை மாதிரி முந்தக்கூடாது, அது ஒரு கவனமா இருக்கணும். அதே மாதிரி யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கணும். அப்படி தெளிவா இல்லைன்னா அதுவும் ஒரு சில பாதிப்புகளை உருவாக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பெரும் தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல வேலைக்காரங்களை நம்பாதீங்க. அவங்கள நம்பி ஏதாவது ஒரு இது பண்ணீங்கன்னா கவுத்து விட்டு போயிடுவாங்க. சப்போர்ட்டுக்கு இந்த நேரத்துல ஆள் கிடைக்காது, இது ஒரு மைனஸ். அவங்கள நம்பி எந்த வேலையும் பார்க்க கூடாது. அதே மாதிரி தேவையற்ற வீண் செலவுகளை பண்ணுவீங்க.
மற்றபடி தொழில் ரிலேட்டடா சூப்பரா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. முன்னேற்றம் பெருமளவுல இருக்கும். டாக்டரா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ப்ரொமோஷனே கிடைக்கும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த பணியில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ப்ரொமோஷன், அந்த கேது சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ப்ரொமோஷன் பெரிய லெவல்ல போவீங்க. ஆன்மீக செம்மல், ஆஹ் ஏன்னா செவ்வாயோட கேது இணையது இல்ல, ராசிக்கு பத்தாம் அதிபதியோட கேது இணையும் போதுல அது டைலரா இருக்கிறவங்க பெரிய டைலர்னு பேர் வாங்கலாம், பெரிய ஃபேஷன் டிசைனர்னு பேர் வாங்கலாம். ரொம்ப பெரிய லெவல்ல நீங்க பேசப்படுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒரு குறையும் இருக்காது, எல்லாம் நல்லா இருக்கும். எங்க கவனமா இருக்கணும்னா வேலைக்கு இருக்கிறவங்களை நம்பி எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. அதே மாதிரி அனாவசிய செலவு, தேவையற்ற செலவு நிறைய பண்ணுவீங்க. கடன்காரன் கடன் வாங்கியிருக்கிற சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இதெல்லாம் நடக்கும். என்னையா வருது கடன்காரன் வாங்கி போடுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. கடனை இந்த நேரத்துல டக்கு டக்குன்னு கட்டிட்டே இருப்பீங்க, முடிஞ்ச அளவுக்கு வேகமா முடிக்கணும்னு நினைப்பீங்க. சோ இந்த மாதிரி அமைப்புகளால உங்க கையில பணம் தேங்காம இருக்கும். ஏன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான், சனி கடன் சார்ந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு பாதிப்பை உருவாக்கணுங்கிறது தான் இயல்பு. சனியை தொட்டோம்னா நம்ம அந்த வேலையை பார்க்கத்தானே செய்யும். மற்றபடி ஒரு குறையும் இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனால நண்பர்கள், தோழிகள், குறிப்பா அவங்களால ஒரு ஆதாயம் கிட்டும், ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு பக்கபலமான சப்போர்ட், இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தொழில் சார்ந்த அமைப்புல முன்னேற்றமா இருக்கும். வேலை சார்ந்த அமைப்புகள்ல நல்ல சப்போர்ட் கிடைக்கும். இடமாற்றம் இருந்தாலும் நல்ல சுக வாழ்க்கை கிடைக்கும். வேலைக்கு இருக்கிறதுல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆனாலுமே சுகமா இருக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு கிடைக்கும். அதுவும் ஐடி ரிலேட்டட், சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்குல்ல, அதுவும் ஐடி ரிலேட்டட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எந்த குறையும் இருக்காது. நல்லா டெவலப் ஆகி போயிட்டே இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு கீழே பத்து பேர் இருந்து வேலை பார்க்கிற தன்மை நிகழும். செவ்வாய்க்கு எதுவின் நினைவானது உங்களுக்கு கீழே பத்து பேர் இருக்காங்க, அதுவும் பெண்களா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். பெண்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு கீழே வேலை பார்த்து, அதாவது பெண் பணியாளர்களை வேலை வாங்குபவர் நீங்கள் இந்த நேரத்துல எந்த தொழில் செய்யறவராக இருந்தாலும், அது ஐடியா இருக்கட்டும், நகைக்கடையா இருக்கட்டும், துணிக்கடையா இருக்கட்டும், இல்ல சாதாரண ஹோட்டலா இருக்கட்டும், எந்த தொழிலை வேணாலும் நீங்க செய்யுங்க. எங்க இருந்தாலும் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க பெண்ணா பெண்களா இருப்பாங்க, பெண் பணியாளர்கள் வேலை பார்க்கிற தன்மையில இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு, ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய்க்கு எதுவும் நினைவானது ஆஹ் மருத்துவம் சார்ந்த துறையில உள்ள பெண்ணா தேர்ந்தெடுக்கணும். இந்த சரியான நேரம் இது. சரியா? செவ்வாய்க்கு எதுவும் நினைவு சேரும் போதுல இந்த மாதிரி லைன்ல போனா வேலை நடக்கும், இல்லாட்டி வேலை நடக்காது. அதே மாதிரி ராசிக்கு நாலாம் ஐந்தாம் இடத்துல இருக்கிற சூரியன் ஆறாம் இடத்துக்கு பயணிப்பாரு. சோ இது வந்து கொஞ்சம் உங்களோட அதிகாரத்தை காட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். எப்படின்னா சம்பளம் போனஸ் போடுறேன், நான் முதலாளி அதனால கூட கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஸோ இதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.